வாழ்க்கை என்பது ஒரு அருமையான பயணம். இந்த பயணத்தில் நாம் எவ்வாறு மகிழ்ச்சியாகவும் நிறைவானதாகவும் இருக்க வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளை புரிந்து கொள்ள வேண்டும். முதன்மையாக உங்கள் ஆசைகள் மற்றும் கனவுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். விஸ்தரிப்பான நோக்கம் இருந்தால் அது வாழ்க்கைக்கு ஒரு திசை அளிக்கும். சிறிய இலக்குகளை அழகாக அடைந்த பிறகே பெரிய இலக்குகளை நோக்கி நகருங்கள். தற்போதைய தருணத்தில் வாழ்வதை மறக்க வேண்டாம். கடந்த காலத்தின் வருத்தங்கள் அல்லது எதிர்காலத்தின் கவலைகள் உங்கள் இதயத்தை நின்றுவிட்டால் அது உங்கள் சந்தோஷத்தை குறைக்கும். மைண்ட்ஃபுல்னஸ் மற்றும் மெடிடேஷன் ஆகியவை உங்கள் மனதை சாந்தியாக்கும் வழிகளாக இருக்கின்றன. அதனைச் செய்து நீண்ட நாள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை எளிதாக்கும் நாட்கள் மற்றும் மன்னிப்புகளை முடியும். உறவுகளை சிரமத்துடன் கையாளுங்கள். குடும்பம், நண்பர்கள் மற்றும் சமூக உறவுகள் வாழ்க்கையின் உண்மையான செல்வமாகும். நாட்கள் கடந்தும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினர்களுடனும் நேரத்தை செலவிடுவதன் மூலம் இணைப்புகளைப் பற்றிய உணர்வுகளை உருக்கொடுக்க வேண்டும். கடினமான நேரங்களில் உறவுகள் உங்கள் மற்றும் நிலத்தை உறுதிப்படுத்தும். கற்றல் மற்றும் முன்னேற்றத்தை ஓரளவு மேன்மேலும் கவனித்துக் கொள்ளுங்கள். உருட்டை மேலும் எதிர்காலத்தை திரும்ப போட்டு அறிந்து கொள்ளும் ஒவ்வொரு அனுபவத்தோடு நீங்கள் நேசிக்கும் புத்தகங்களை படிப்பது புதிய திறமைகளை கற்றுக்கொள்ளும் முயற்சிகளுடன் வேகம் பெறும். அறிவுசார் நிலை உங்கள் வாழ்க்கையை நேர்நிலை நிறைவு செய்யும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தின் மேலான கவனிப்பு மிக முக்கியமானது. ஆரோக்கியமான உணவு, வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் யோருரம் போன்றவற்றின் மூலமாக நீங்கள் உயிருக்கே உயிர் தர வேண்டும். இனிமேலும் உங்கள் மகிழ்ச்சியை உங்களின் கையினுள் எடுக்க வேண்டும். மற்றவர்களுக்காக கருத்துக்களை வைப்பது உங்கள் இதயத்தை பின்பற்று நீண்ட நேர மகிழ்ச்சியை உங்களிடம் கொண்டு வரும். இயற்கையுடன் இணைந்து வாழும்போது வாழ்க்கையின் அழகுகளை அனுபவிக்க வேண்டும். மரங்கள், பறவைகள், காற்று மற்றும் நீர் ஆகியவை மனதுக்கு அமைதிமை பெறும். வாழ்க்கையில் உள்ள நல்ல விஷயங்களுக்கு நன்றி செலுத்துவது முக்கியமாகும். நன்றி செலுத்துங்கள், அதனால் நீங்கள் மன அமைதியை அடையலாம். முடிவில் வாழ்க்கையை அனுபவிக்கவும் உங்கள் பயணத்தில் ஒவ்வொரு நாளும் புதிய தொடக்கம் குறித்து இனியும் குறிப்பிடுங்கள். சிறிய விஷயங்களில் சந்தோஷத்தை காணுங்கள். அன்பும் பாங்கும் வளருங்கள். உங்கள் கனவுகளை துணிச்சலுடன் தொடருங்கள். வாழும் அந்த இருக்கே ஒரு சுற்றும் எளிதாத்தின் எங்கள் வாழ்க்கையில் சந்தோஷங்களை கொண்டு வரும் உங்க என் ஐ கண்டறியவும். விக்டர் பிராங்க்லின் வார்த்தைகளில், வாழ்க்கைக்கு அர்த்தம் கண்டுபிடிப்பவன் எந்த வலியையும் தாங்கிக் கொள்கிறான். உங்கள் பசி, ஆர்வம், அர்த்தம் என்ன என்பதை வரையறுக்கவும். இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு அடிமையாகாமல் உங்கள் எல்லைகளை வரையறுக்கவும். ஒரு நாளைக்கு முப்பது நிமிடம் மௌனமாக இருங்கள். ஒரு டிஜிட்டல் டிடாக்ஸோ எடுத்து உங்கள் எண்ணங்களை ஒழுங்குபடுத்துங்கள். ஒரு பக்கத் தொழில் தொடங்குங்கள். உங்கள் பேஷன், ஓவியம், யூடியூப் என எதுவாக இருந்தாலும் ஒரு கிரியேட்டிவ் அவுட்லெட் உங்கள் மனதை புதுப்பிக்கும். ஒரு நபரை தினமும் உதவுங்கள். ஒரு புன்னகை, பாராட்டு, சிறிய உதவி கூட உங்கள் மற்றும் அவரது நாளை மாற்றும். எனக்கு என்ன வேண்டும் என்று தினமும் கேளுங்கள். சமூக அழுத்தம், பொருளாதார பயம் ஆகியவற்றில் உங்கள் உண்மையான விருப்பம் என்ன? ஒரு குற்றவாளி இன்பம் கொண்டாடுங்கள். சில நேரம் ஐஸ்கிரீம் சாப்பிடுங்கள். தூக்கமின்றி திரைப்படம் பாருங்கள். லைஃப் சீரியஸாக எடுத்துக்கொள்ளாதீர்கள்.
ஒரு வருடத்திற்கு ஒரு முறை தனிமையில் பயணம் செல்லுங்கள். உங்களை மீண்டும் கண்டுபிடிக்க இது சிறந்த வழி. உங்கள் பயங்களை எழுதி எறியுங்கள். ஒரு காகிதத்தில் உங்கள் பயங்களை எழுதி தீயில் போடுங்கள். இது ஒரு சின்னமான விடுதலையாகும். உங்கள் குழந்தை தன்னை நேசிக்கவும். உங்கள் எட்டு வயது செல்ஃபுக்கு இன்றைக்கு நீங்கள் என்ன சொல்வீர்கள்? அவரை கட்டிப்பிடி. ஒரு தாவரத்தை வளர்க்கவும். ஒரு செடி, பூண்டு, பூ வாழ்க்கையின் சுழற்சியை நினைவூட்டும். ஒரு கடிதம் எழுதுங்கள். உங்கள் இறப்புக்கு முன் யாருக்கு நன்றி, மன்னிப்பு சொல்ல விரும்புகிறீர்கள்? இன்றைய எழுதுங்கள். ஒரு தலைமுறை இடைவெளியுடன் பேசுங்கள். ஒரு வயதானவர் இளம் பிள்ளையுடன் உரையாடல். அவர்களின் பார்வை உங்கள் யோசனைகளை மாற்றும். உங்க எண்டிங் பற்றி சிந்தியுங்கள். உங்கள் இறுதி நாட்கள் எப்படி இருக்க வேண்டும்? அதற்காக இன்று என்ன செய்யலாம்? ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வார்த்தையை கற்றுக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சி, நன்றி, கனவு. இந்த வார்த்தைகளை பல மொழிகளில் கற்று உங்கள் மனதை விரிவாக்குங்கள். முடிவுரை: உங்கள் சொந்த ஹீரோவாக இருங்கள். வாழ்க்கை என்பது ஒரு சோதனை கூடம். தோல்விகள், வெற்றிகள், கண்ணீர், சிரிப்பு அனைத்தும் உங்கள் கதையின் பக்கங்கள். நீங்கள் ஒரு காவியம் எழுதுகிறீர்கள். அதை மிகப்பெரியதாக மாற்றுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் லைஃப் லேசன் கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.